Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி வெள்ளியில் திடீர் திருப்பம் கிடைக்கப் போகுது. அற்புதம் ஒன்று நடக்கப் போகுது. கேள் தங்கமே, சந்தோஷமாக தூங்குவாய். வெற்றி தரும் விடிநாளாக விடியப் போகிறது. வெற்றி செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. நீ மனதில் நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. உன் வேண்டுதல் பலிக்கப் போகிறது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகிறது. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியும் கிடைக்கப் போகிறது. எதிர்பார்க்காத நல்ல நிகழ்வும் நடக்கப் போகிறது. கண்மணியே, நிச்சயம் நடக்கும். நாளை வெள்ளி, அருமையான வெள்ளி, ஆடி வெள்ளி, உனக்கு விடி வெள்ளி. இந்த இரவில் என் சுப வாக்கை கேட்டு நிம்மதியாக தூங்கு. உன் வீட்டிற்கு வந்து இதை சொல்ல வேண்டும் போல் இருந்தது. அதுதான் உன் சாயப்பா சொல்ல வந்து விட்டேன். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம்தான் இருந்தாலும் உனக்கான வாழ்க்கையில் உன் சாய் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. துன்பங்கள் உன் அருகில் நெருங்க நெருங்க நீ கர்மாவை கழித்து கொண்டே வருகிறாய். உன் மனம் படும் வேதனையிலிருந்து நீங்க போகிறாய். இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் உனக்கு கூடிய விரைவில், அதி விரைவில் நல்லது நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். இப்போதும் ஒன்றை மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. இப்போது இருக்கும் உன் நிலைதான் முடிவான ஒன்று என்று நினைக்காதே. இதைவிட மிகச்சிறந்த ஒன்று உன்னிடம் வர காத்திருக்கிறது. யாரிடமும் கேட்டு கிடைக்காத பொருள் உன் சாயப்பாவிடம் கேட்டால் நிச்சயம் கிடைக்கும் என்று உனக்கு தெரியும் தானே. துன்பம் வந்த நேரத்தில் ஒரு நன்மை விரும்பி, ஒரு நலம் விரும்பி நல்ல ஆலோசனையை தரும் யாராயினும் அவர்கள் கடவுளின் வடிவங்கள் தான், உன் சாய்பாபாவின் ரூபங்கள் தான். இந்த மனித வாழ்க்கையில் துன்பங்கள் எல்லாம் வரமா வராமல் இருக்காது, வரத்தான் செய்யும். வரும்போது இன்னும் நிலைமையை மோசமாக்காமல் நேர்மறை வார்த்தைகளை பேசி, நேர்மறை வார்த்தைகளை கேட்டு நீ தெளிஞ்சிக்கோ. முக்கியமாக துன்பமான நேரத்திலும் சோதனை காலத்திலும் தான் நீ நேர்மறையாக பேசிக்கொண்டே இருக்கணும். கஷ்ட காலத்தில் எதிர்மறையாக பேசிக்கொண்டிருந்தாலோ அல்லது எதிர்மறை எண்ணங்களை உன் மனதில் சிந்தித்து கொண்டிருந்தாலோ அந்த காலங்கள் இன்னும் கஷ்ட காலத்தைத்தான் தொடர்ந்து தரும். மேலும் நீ எதை திரும்ப திரும்ப நினைக்கிறாயோ, திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறாயோ, அதுதான் உன் வாழ்வில் ஒரு நாள் நடக்கும். எனவே எனக்கு எதுவும் சரியாகாது என்ற வார்த்தையை இனியும் சொல்ல வேண்டாமே. என் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அதனால் தான் போகும் வழியில் உன்னை பார்க்க வந்தேன். ஏன் இந்த நேரத்தில் வந்துள்ளேன் என்றால், நீ தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. அழுது கொண்டே இருந்தாய். உன் கண்ணீர் தார தாரையாக கொட்டிக்கொண்டே இருந்தது. எனக்கு யாரும் இல்லை என்று தனிமையில் நீ அழுது கொண்டே இருக்கிறாய். அதனால் தான் உன்னிடம் இந்த நேரத்தில் சொல்ல ஓடோடி வந்தேன். நாளைய விடியல் உனக்கு அருமையான விடியல். நம்பு, உன் சாயப்பா சொல்வதை நம்பு. எனக்கு என் சாயப்பா இருக்கிறார் என்று அடித்து சொல். நம்பிக்கேள். நீ அதிர்ஷ்டசாலி தங்கமே. உனக்கான சத்திய வாக்குத்தான் தர வந்தேன். இது என் அன்பான வாக்கு. நாளை உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. அதனால் திடீர் திருப்பமாக இருக்கும். என் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை பெரிதாக நினைத்தேன் என்று நினைத்தாய். உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை பெரிதாக நினைக்கிறாயா? உன்னை விட, உன் சக்தியை விட உன் கஷ்டம் விரிவு என்று நினைக்கிறாயா? இல்லை, இல்லவே இல்லை. உன் சக்தியை மீறும் அளவுக்கு நான் ஒருபோதும் கஷ்டங்களை தந்ததில்லை. நீ உன் கஷ்டங்களை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறாயோ அவ்வாறே உன் வாழ்வில் பிரதிபலிக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோ. அனைத்தையும் எளிமையாக எடுத்துக்கோ தங்கமே. உனக்கு வரும் பிரச்சனைகளை சுக்கு நூறாக உடைத்து எறிந்து விடுவேன் நான். பயம்தான் உன்னை உத உடைத்தெறிய சிக்கலில் மாட்ட வைத்தது. பதட்டம்தான் உன்னை உடைத்தெறிய சிக்கலில் மாட்ட வைத்தது. நீ எந்த தவறும் செய்யவில்லை, எனக்கு தெரியும். அதையும் தாண்டி எந்த தவறும் செய்திருந்தால் உன்னை நான் சுத்தப்படுத்தி விடுவேன். ஏன்னா நீ ஒரு வைரக்கல், நீ ஒரு வைர பளிங்கு. என்ன விழுந்தாலும் அதே போல் ஜொலிப்பாய். உன் புன்னகை எனக்கு பிடிக்கிறது, உன் புன்சிரிப்பு எனக்கு பிடிக்கிறது, உன்னுடைய பொறுமை எனக்கு பிடிக்கிறது, உன் கோபமின்மை எனக்கு பிடிக்கிறது. இதையெல்லாம் தான் உன்னை அழகுபடுத்துகிறது. அதை தெரிஞ்சுக்கோ. ஏன் காயப்படுத்தியவர்கள் மனதை கூட இதுதான் அவர்களுக்கு உன்னை பிடிக்கிறது. ஆனால் உள்ளுக்குள் வைத்துள்ளார்கள், வெளியில் காட்டவில்லை. நீயாக மனதை மனதில் பாரத்தை நீயாக சேர்த்து கணக்க வைத்து விடாதே. உன் பலம் என்ன என்பதை நீ முதலில் தெரிஞ்சுக்கோ. உன் அறிவால் செயலாற்று. உன்னை சுற்றி உள்ள எல்லோரிடமும் அன்பு பாசம் காட்டுவதை நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
உன் நேசங்களை பகிர்கிறாய், தப்பில்லை. எல்லோரும் நீ முக்கியம் என்று நினைப்பது நினைப்பது பார்த்து என் மனம் மகிழ்ச்சி, பேரின்ப மகிழ்ச்சி அடைகிறது. என் பிள்ளை அல்லவா நீ? அனைவரிடம் பாசத்தை தானே காட்டுவாய். யாராவது உதறி சென்று விட்டால் உடைந்து போகிறாய், காயப்படுத்திட்டாங்கன்னு கலங்குகிறாய். நிச்சயம் ஒரு நாள் உன் உறவு முக்கியம், உன் சொந்தம்தான் வேண்டுமென்று மீண்டும் வருவார்கள். ஏன்னா உண்மையான அன்பு ஒருபோதும் வீணாகாது. நாளை வார், நாளை கூட இது நடக்கலாம். உன்னை தேடி உன் சொந்தம் உன்னை தேடி வரலாம். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உறவு நீ வேண்டுமென்று தேடி வரலாம். நம்பணும் தங்கமே, நாளை நடக்கும் என்று நீ நிச்சயமாக நம்பணும். நம்பினால்தான் வாழ்க்கை. உன் சாய் சொல்வதை கேட்பாய் என்று எனக்கு தெரியும். இப்போதெல்லாம் நீ நினைப்பது நடப்பதில்லை, நீ வேண்டுவது கிடைப்பதில்லை, எதுவும் எனக்கு சாதகமாக கிடைப்பதில்லை, அமையவில்லை என்றெல்லாம் நினைத்து புலம்புகிறாய். வேண்டாம், இது உனக்கான கஷ்டகாலம்னு நினைக்கிறாய். ஆனால் இது உன் இஷ்ட காலம், தெரிஞ்சுக்கோ. நீ நினைச்சதுக்கு மாறாக நாளைய விடியல் சகலம் பெறப்போகிறாய். மிக மிக பெரிய வெற்றியை எதிர்நோக்கி அடையப் போகிறாய் என்பதுதான் உண்மையான உண்மை. கஷ்டத்தோடு இருக்காதே, வருத்தத்தோடு இருக்கிறாயே இருக்காதே. உன் மனதை மாற்று. உனக்கு அனைத்து பிரச்சனைகளையும் நாளை காலையில் மாற்றி விடுவேன். உனது தலையாய பிரச்சனை என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். வாழ்வில் நீ தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள பிரச்சனைகளை எதிர்கொண்டு விடு. உன்னை கஷ்டத்தில் மூழ்கவே விடமாட்டேன். அனைத்து துன்பங்களும் விலகப் போகிறது. எல்லாம் நல்லதாக நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்தது உன்னை தேடி வரப்போகிறது. அதிசயம் நடக்கத்தான் போகிறது. நாளைய வெள்ளி விடிவெள்ளி உனக்கு. அது உன்னை மாற்றத்தான் போகிறது. அது தெரியாமல் நீ அழுது கொண்டே இருக்கிறாய். என்னை முழுவதுமாக நம்பு. நாளைய விடியல் என் சாயப்பா சொல்வது போல் நல்ல விடிவெள்ளியாக இருக்கப் போகிறது. திடீர் திருப்பத்தை தரப்போகிறது என்று நம்பிக்கையோடு தூங்கு. உன் நம்பிக்கை நாளை நிச்சயமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.